கவனமாக வடிவாக கேளுங்க. இன்றைக்கி தானியேல் ஏழாம் அதிகாரத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். தானியேல் கண்ட ஒரு மிகவும் முக்கியமான ஒரு தரிசனமும் ஒரு ஃப்யூச்சரை குறித்த தீர்க்க தரிசனமும் அதில் அடங்கியிருக்கு. பொதுவாக இந்த புத்தகத்தை அதாவது ஜூயிஷ் ஆக்கள் இந்த அதிகாரங்களை வாசிக்காதபடி ஆக்களுக்கு தடுத்து வச்சுருக்காங்க. ராபாய் மற்றும் ஆர் மாதிரி தான் இதை குறித்து வாசிக்கலாம் கதைக்கலான்ட்டு. ஏன்னா இதுக்குள்ளே நிறைய உண்மைகள் அடங்கியிருக்கப்படியா. ஆமேன். இன்றைக்கி நாங்கள் அவதானமாக கவனிப்போம். இதை நீங்கள் அவதானமாக அவதானமாக கவனிக்காட்டி உங்களுக்கு யார் அந்தி கிறிஸ்து, யார் ஆண்டோட ஊழியக்காரங்க, ஆண்டோட சத்தியம் எது ஒன்றுமே விளங்காதபடி அங்கே பிசாசு மறைச்சிடும். அதனால் கவனமாக உன்னிப்பாக கேளுங்க. ஆமேன். நான் இதை எல்லாம் எடுத்தது அங்கே டே ஒன் வால்டர் ஜேவித் அவங்களோட ஆராய்ச்சி அவங்க அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி அங்கே அது பைபிளுக்கு ஒத்ததாக இருந்தபடியாக நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அவங்க எங்களுக்கு சொல்கிறதுனால. ஆமேன், ஆமேன். ஓகே, ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் வாசிக்கிறேன். Daniel chapter seven. எல்லாம் எடுத்துட்டீங்களா? ஓகே. பாபிலோன் ராஜாவாகிய பெல்ஷத்தாரின் முதலாம் வருஷத்திலே தானியேல் ஒரு சொப்பனத்தையும் தன் படுக்கையின் மேல் தன் தலையில் தோன்றின தரிசனங்களையும் கண்டான். பின்பு அவன் அந்த சொப்பனத்தை எழுதி காரியங்களின் காரியங்களின் தொகையை விவரித்தான். அப்போ பெல்தஷா பெல்தஷார் எந்த காலத்தில் ஆட்சி செஞ்சான்னா, இவன் நெபுகாத்நேச்சாரோட மகன். பாபிலோன் பாபிலோனில் அங்கே கேப்டிவிட்டிக்கு போன பிறகு இந்த அரசன் மூன்று வருஷம்தான் அரசாண்டான். ஏன்னா ஆண்டோட கோபம் அவன் மேலே வந்ததுனால அவன் கொலை செய்யப்பட்டான். ஆமென்.
ஏனெண்டா ஆண்டவருடைய ஆலயத்தில் உள்ள ஆண்டவருக்குன்னு நியமிக்கப்பட்ட பொருட்களில் அருவருப்பான மதுவை அரிஞ்சு அங்கே அருந்து குடித்தனால அங்கே ஆண்டோட கோபம் மேலே வந்தது. ஆமேன். ஸோ இது இவன் பபிலோன்டே பபிலோன்டே அடுத்து இவன் வெரி இம்பார்ட்டன்ட், பபிலோன்ட கடைசி கிங். ஓகே, நெபுகத்நேச்சார் இருந்த ஒரே மகன் இவன் வந்து கடைசியாக இறந்து போனான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தரையு தரையா மீடோ மீடோ கிங்ஸ் என்ன செஞ்சாங்க, ஆட்சியை பிடிச்சி அங்கால பெர்ஷியரோட சேர்ந்து ஆள துவங்கினாங்க. ஆமேன். இவன் வந்து நேபுகாத் நேச்சார மாதிரி இல்லை போல இல்லை, இவன் வந்து சரியான துன்மார்க்கமான வழிகளில் ஈடுபட்டான். நேபுகாத் நேச்சார் ஆண்டவரை கொஞ்சம் விசுவாசிச்சான், ஆண்டவருக்கு இடம் கொடுத்தான். அதனால தான் நீங்கள் பபிலோனியன் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா பபிலோன் ஹிஸ்ட்ரியிலேயும் அவங்களுக்கு ஒரு ஓய்வு நாள் ஆசரிக்கிற முறை இருந்தது. ஓகே, பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள், பதினாலாவது நாள், இருபத்தோராவது நாள், இருபத்தெட்டாவது நாள்னு சொல்லி அவங்க ஓய்வு நாள் ஆசரிக்கிற ஒரு முறை வச்சுருந்தாங்க. ஏன்னா அதை உருவாக்கப்பட்டது அங்கே நேபுகாத் நேச்சார் காலத்தில் தான். ஏனெண்டா நேபுகாத் நேச்சார் தானியேலோட அட்வைஸ் எடுத்து நடந்ததுனால. ஆமீன். இவன் ஆனால் இவன் மகனாகிய பெல்தசாத்தார் என்ன செஞ்சான், பழையபடி நாட்டை பேகன் வர்ஷிப்புக்கு கொண்டு போனான். எப்படின்னா அவன் இல் இல்லான்னு சொல்கிற அவங்களோட மூன் worship, ஓகே, மூன் வர்ஷிப்புக்கு ஆக்களை திரு மறுபடியும் வழி நடத்தினான். இவனோட ஆட்சி காலம் அஞ்சூற்றி ஐம்பத்தி மூணுல நடப்பட்டது. அந்த காலத்தில் அங்கே தானியேல் இந்த தரிசனத்தை காண்றான். ஓகே, பபிலோன் குறித்து பார்க்கும்போது பபிலோன்ல வச்சு தான் நிறைய மாற்றங்கள் நடைபெற்றது. யூதர் தங்களோட ஏன்ஷியன்ட் ஹீப்ரு எழுத்துக்களையே என்ன செஞ்சாங்க, பபிலோன்ல வச்சு அரமிக் அரமிக் ஸ்கொயர் லெட்டர்ஸாக மாற்றினாங்க. அதனால நிறைய ஹிஸ்டாரிக்கல் காரியங்கள் அழிக்கப்பட்டது. ஓகே, ஏன்ஷியன்ட் செமெட்டிக் லாங்குவேஜ்ல இருந்து வந்த ஏன்ஷியன்ட் ஆல்ஃபாபெட்டை ஸ்கொயர் லெட்டர்ஸாக அங்கே பபிலோனில் வச்சு தான் மாற்றினாங்க. ஸோ பபிலோன்ன்றது பைபிளுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரியங்கள் நடைபெற்ற ஒரு ஹிஸ்ட ஹிஸ்டரி நடைபெற்ற ஒரு காலமாக இருக்குது. ஆமீன். ஸோ இவன் தானியேல் ஒரு சொப்பனத்தையும் தரிசனத்தையும் காண்றான். அதை குறித்து அதை குறி கவனமாக எழுதி என்ன செஞ்சான், அவன் தன்னோட நண்பர்களோட அங்கே விவரிச்சான். விவரிச்சுன்னா ஷேர் பண்ணான். ஓகே, தானியேல் சொன்னது, தானியேல் மற்றவங்களோட விவரிச்சு சொன்னதுண்டா, யாத்திரி காலத்திலே எனக்கு உண்டான தரிசனத்திலே நான் கண்டது என்னவென்றால், இதோ வானத்தில் நாலு காற்றுகளும் பெரிய சமுத்திரத்தின் மேல் அடித்தது. ஆமீன்.
தீர்க்க தரிசன வார்த்தைகளுக்கு நேரடியான பொருள் இல்லை. ஓகே, சுய தோற்றமான பொருளை உடையதல்ல என்று பேதுரு அங்கே ரெண்டு பேதுரு உள்ள அங்க சொல்றது எங்களுக்கு தெரியுது. ஆமென். ஸோ இங்கனைக்கு தானியேல் சொல்ற கண்ட இந்த சொப்பனத்துல கண்ட வானத்தில் நாலு காற்றுகளும் பெரிய சமுத்திரத்தின் மேல் அடித்ததுன்னா, இதே எரேமியா சொல்றார் எங்கண்டா, எரேமியா நாற்பத்தி ஒன்பது முப்பத்தி ஆறுல சொல்றார், நாலு காற்று ஈலாமில் வந்து அடிக்கும்னு சொல்லி. ஆமென். சோ இந்த இடத்துல நீங்க கவனமா கையாளணும். அப்ப நான்கு காத்துக்கள் அடி காற்றுக்கள் அடித்ததுன்னு சொல்லி அங்க எரேமியாலையும் அங்க ஓன் பண்றது நாங்க பார்க்கலாம். ஏண்டா தீர்க்க தரிசனங்கள் மாற்றமுடையதல்ல, நடக்க போற சம்பவங்களை முன்கூட்டியே சொல்றது தான் அங்கே தீர்க்கமான தரிசனம். தீர்க்கமான நடக்கும் கட்டாயம். ஓகே, பொய்யான தீர்க்க தரிசனங்கள்ல இது தேவனால் உரைக்கப்பட்டது. ஓகே, சமுத்திரத்தின் மேல் அடித்தது. சமுத்திரம்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், ஆஹ் வேதத்துல சமுத்திரத்துக்கு நாங்க தியாலஜிக்கல் அங்க மீனிங்ஸ் கொடுக்க தேவையில்லை. நான் பைபிளே பைபிளை என்ன செய்யுது, டிரான்ஸ்லேட் பண்ணுது. ஓகே, அப்ப பைபிள்ல சொல்லியிருக்கு சமுத்திரம், அதாவது தண்ணீர் சமுத்திரம் அப்படின்டா ஜனங்கள் அல்லது தேசங்கள். ஓகே, வெளிப்படுத்தல் பதினேழு பதினஞ்சுல அழகா சொல்லப்படுது. சமுத்திரம்ண்டா என்ன, நிறைய பாஷக்காரங்க அல்லது தேசங்கள் அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லுது. அப்ப சமுத்திரத்தின் மேல் அடித்ததுன்னா நான்கு விதமான அங்கே பெரிய காற்றுக்கள், அதாவது யுத்தமா இருக்கலாம், இல்லாட்டி தேசங்களை கலங்க பண்ண விதமான அழிவுகளா இருக்கலாம், அல்லது பெரிய மாற்றங்கள். ஓகே, இந்த காற்றுக்கள் வந்து தேவனால் உருவாக்கப்பட்டதல்ல, தேவனால் அங்கீகரிக்கப்பட்டது. ஆனா பிசாசு என்ன செய்யலாம், காலங்களா தனக்கு விதமா மாற்றக்கூடிய விதமா இந்த காரியங்களை நடத்தலாம். ஆமென். ஏன் இதை ஆண்டவர் எங்களை முன்கூட்டியே சொல்றாருன்னா, பிசாசு செய்ய போறத ஆண்டவர் எங்களுக்கு எச்சரிக்கிறதுக்காக தான் இப்படி தீர்க்க தரிசன புத்தகங்கள் வேதத்துல இருக்கு. அதனால நாங்க வெகு கவனமா இருக்கணும். அப்பொழுது அவ் வெவ்வேறு ரூபமுள்ள நாலு பெரிய மிருகங்கள் சமுத்திரத்திலிருந்து எழும்பின. ஆமென். கவனமா இருக்கணும். நாலு வெவ்வேறு ரூபமுள்ள மிருகங்கள். ஆமென். மிருகம்னு சொன்னா வேதம் என்ன சொல்லுது? மிருகத்துக்கு பீஸ்ட் அப்படின்னு சொல்லக்குள்ள பீஸ்டுக்கு என்ன அர்த்தம் வேதம் தருது? தீர்க்க தரிசனமான மிருகம் சொல்லி சொல்லும் போது, மிருகம்னு சொல்லும் போது ராஜாக்கள் அல்லது ராஜ்யங்கள். ஆமென். ஏன்னா தானியங்கள் தானியேல் ஏழு பதினேழுல கண்டினியூ வாசிக்கும் போது மிருகம் சொல்லும் போது அது என்ன செய்யப்படுது? பிசாசினால் உருவாக்கப்பட்ட ராஜ்யங்கள் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அங்க வேதத்திலே விளக்கம் கொடுக்குது. அதனால நீங்க புதுசா உங்களுக்குள்ள ஒரு விளக்கம் கொடுக்க தேவையில்லை. ஆமென். சோ இது நாலு வெவ்வேறான ராஜ்யங்கள் எழும்பும் அப்படின்னு சொல்லி அங்கே தானியேல் தரிசனத்துல காண்றார். ஆமென்.
சிலவங்க சொல்லுவாங்க யோவான் ரோமனுக்கு பயந்து தான் ஒரு ஸ்லேடையான பாஷையில், அதாவது மறைமுகமான வார்த்தையில மிருகம் அப்படி இப்படின்னு சொல்றாருன்னு. ஆனா அப்படி அல்ல, தீர்க்க தரிசனம் ப்ரொஃபஸி சொல்லும் போது அவங்க நேரடியான பொருளை உடையதல்லாமல் ஆண்டவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ, ஆண்டவர் எப்படி இந்த காரியங்களை பார்க்கிறார் தான் அவங்க அந்த மாதிரி அந்த லாங்குவேஜ்ல கதைக்கிறாங்க. ஆண்டவரை பொறுத்தவரையில இது ஒரு மிருகத்தனமான காரியங்கள். எது? இந்த ராஜ்யங்கள் உருவாக்கி இந்த ராஜ்யங்கள் நடந்து கொண்ட விதங்கள். ஆமென். சோ முந்தின முதலாவது மிருகத்தை நாங்க பார்ப்போம். தானியேல் ஒரு முதலாம் அஞ்சாம் அதிகாரம் நாலாவது வசனம், தானியேல் ஏழு சாரி தானியேல் ஏழு நாலு. முதலாவது மிருகம் குறிச்சு கொடுக்கும் போது இந்த மிருகம் வந்து சிங்கத்தை போல இருந்தது, அதற்கு கழுகின் செட்டைகள் உண்டாயிருந்தது. ஓகே, இந்த மிருகம் எப்படி இருந்ததா? சிங்கத்தை போல இருந்தது. It's look like a lion. Okay, அதற்கு கழுகின் செட்டைகள் உண்டாயிருந்தது. நான் பார்த்து கொண்டிருக்கையில் அதன் இறகுகள் பிடுங்கப்பட்டது. ஓகே, அது தரையிலிருந்து எடுக்கப்பட்டு மனுஷனை போல இரண்டு கால்களின் காலின் மேல் நிமிர்ந்தது, நிமிர்ந்து நிற்கும்படி செய்யப்பட்டது. மனுஷ இருதயம் அதற்கு கொடுக்கப்பட்டது. ஆமென். இப்ப முதலாவது மிருகத்தை பத்தி அங்க டிஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுக்கிறார். அது எப்படி இருந்தது, அது என்ன விதமான பிஹேவியருடையதா இருந்தது, மனுஷ இருதயம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆமென். ஸோ பொதுவா தேவனால் உருவாக்கப்பட்ட ராஜ்யங்கள் ரா யாரை சென்ட்ரலா வச்சிருக்கும்? தேவனையும் தேவனுடைய பிரமாணங்களையும் தேவனுடைய சத்தியத்தையும் வேதத்தையும். இஸ்ரவேல் ராஜாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தாவீது தனக்கு பிரியமானவன், தாவீதுன்ற ராஜ்யத்தை ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். ஆமென். ஆனா இவங்க எல்லாம் எதன்படி நடந்து கொண்டாங்க? தேவனுடைய இருதயத்துக்கு பிரியமான விதமா நடந்து கொண்டாங்க. ஆனா இந்த முதலாவது சொல்லப்படுற மிருகத்துக்கு யாருடைய இருதயம் கொடுக்கப்பட்டிருந்தது? மனுஷ இருதயம், அதாவது மனுஷ சிந்தனை, மாமிசத்துக்கு காரியங்கள் நடக்கும்படியான ஒரு ராஜ்யம் இந்த உருவாக்கப்பட்டது, அங்க உருவாக்கப்பட்டது அங்க காணக்கூடியதா இருக்கு. இந்த ராஜ்யம் எதை குறிக்குதுன்றா? ஓகே, ஏன்னா தானியேல் இருக்கிறதுக்கு பிறகு வந்த காரியங்களை தான் நாங்க பார்க்கணும். ஓகே, அப்ப தானியேல் இங்க குறிப்பிடுற ராஜ்யமானது அங்கே பபிலோனை குறிக்குது. ஆமென். சோ இந்த பபிலோன் நான் வந்து பபிலோன் வந்து அசிரியாவிலிருந்து விடுபட்டு தாங்களா ஒரு கட்டிக்கொண்ட ஒரு ஒரு ராஜ்யம். இந்த ராஜ்யத்துல மேதியரும் இருந்தாங்க. மேதியரும் அசிரியரும். அப்ப நேபுகாத்நேச்சார் மேதிய ஒரு பெண்ணை விவாகம் பண்ணியிருந்தனால அவங்க ரெண்டு பேரும் கம்பைனா இந்த ராஜ்யத்தை உருவாக்குனாங்க. ஓகே, ஸோ இந்த ராஜ்யம் பபிலோன், அதாவது பிரின்சிபாலிட்டி, அதாவது இவன்ட நிம்ரோதுடைய பிரின்சிபல், அதாவது பாபேல். ஓகே, பாப்னு சொன்னா ஓகே வாசல், ஏழுண்டா உங்களுக்கு தெரியும் கடவுள். பாபேல்ன்ற word ancient Semitic word, so it's Hebrew மாதிரி தான் இருக்கும், எல்லாம் சிமிலர் லாங்குவேஜ். இப்போ தமிழும் மலையாளமும் தமிழ் எடுத்துக்கிற வித்தியாசப்படுது, அதே மாதிரி செமெட்டிக் லாங்குவேஜ் தான், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமுடைய லாங்குவேஜாக இருந்தது. பாபேல்னா தேவனுடைய வாசல். ஆமீன். ஆனால் இந்த வாசல் தேவன் சொன்னபடி உருவான வாசல் அல்ல, தேவனிடத்தில் போறதுக்கு மனுஷன் உருவாக்கின வாசல். ஆமீன். அதனால தான் பாபிலோன், அதாவது பாபேல கட்டுற நேரம் அங்கே தேவன் தேவனுக்கு பிரியம் இல்லாமல் இருந்தது. ஆமீன். ஸோ அந்த இடத்துலேருந்து எடுத்த ஒரு வேர்ட் தான் அந்த பதம் பாபேல். ஆமீன். அதுலேருந்து தான் பாபிலோன் என்ற செமிட்டிக் வேர்ட்லேருந்து அந்த பேர் வந்தது. ஸோ இந்த ராஜ்யம் வந்து அவங்களோட ராஜ்யத்தோட சிம்பிள் எம்ப்ளம் ஓகே என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தானியேல் சொல்றது படியே தான் இருந்தது. ஓகே, பபிலோன்ட எம்ப்ளம் ஒவ்வொரு நாட்டுக்கும் இருக்கு, சீல் ஒன்று இருக்கு. ஓகே, அந்த சீலில் பார்த்தீங்கன்னா சிங்கம் தான், சிங்கம் ரெக்கைகளுடைய ரெண்டு கழுகு ரெக்கை உள்ள சிங்கம் தான் அவங்களோட எம்ப்ளம். ஸோ இன்னைக்கு நாங்கள் டீப்பாக ரிசர்ச் பண்ண தேவையில்லை, ஏன்னா தானியேல் சொன்னது அந்த ராஜ்யத்தில் அப்படியே பொருந்தது. ஆமென். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தீர்க்கதரிசனப்படி அப்படி ஒரு ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யத்தை ஆண்டாங்க. இந்த ராஜ்யம் பிஃபோர் கிரைஸ்ட் கிமு. ஓகே, இங்கே ஜீரோ இயேசு கிறிஸ்துக்கு பிறகு ஜீரோல இருந்து டூ தௌசண்ட் இயர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுது. டூ தௌசண்ட் லெவன் இயர்ஸ் வந்துட்டோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒன் டூ த்ரீ ஃபோர்னு அங்கே முன்னுக்கு ரிவர்ஸில் போய் கொண்டிருப்பாங்க. ஓகே, ஸோ ஜீரோ கிட்ட வர வர அங்கே நம்பர் குறைஞ்சு கொண்டு வரதை நீங்கள் காணலாம். அங்கே இந்த ராஜ்யம் கிறிஸ்துவுக்கு முன் அறுநூத்தி அஞ்சு வருஷத்துக்கு முதல்ல அஞ்சூற்றி முப்பத்தொம்போது வருஷம் வரைக்கும் அங்கே ஆண்டு ஆண்டாங்க, ஆட்சி செஞ்சாங்க. இந்த ராஜ்யத்தை குறித்து எரேமியா தீர்க்கதரிசி முதல்ல சொல்லியிருந்தான், இப்படி ஒரு ராஜ்யம் வரும்னு. எசேக்கியா தீர்க்கதரிசி ஓன் பண்ணா, ஏசாயா தீர்க்கதரிசி ஓன் பண்ணா எசேக்கியலுக்கு, நீ அவங்களுக்கு உண்ட பண்டக உண்ட அந்தரங்கத்தை காட்டினபடியா இந்த ராஜ்யம் உன்னை வந்து கொள்ளையடிச்சிட்டு போவாங்கன்னு சொல்லி அந்த பிரகாரம் அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற பிரகாரம்.